Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த புதன்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை புதன்கிழமை சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை புதன்கிழமை பங்குனி மாதத்தில் வளர்பிறையுடைய ஏகாதசியானது வந்திருக்கு. இந்த ஏகாதசியுடைய சிறப்பும் வளமும் நலமும் தரக்கூடிய வழிபாட்டு பரிகாரங்களையும் தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பங்குனி வளர்பிறை ஏகாதசியுடைய சிறப்பை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பரிகாரங்களை வந்து செய்திடுங்க. வாங்க நாளை நாளுடைய சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதசி நாளை நாள் வருது. இந்த நாளில் மகாவிஷ்ணுவை விரதம் இருந்து வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் நம்ம வாழ்வில் வளமும் நலமும் அவர் தந்துருள்வார் என்று சொல்லப்படுகிறது நிறைய நூல்களில். அதாவது நாளை நாள் வழிபாடு செய்தால் நலமும் வளமும் தந்தருள்வாள் என்று சொல்லப்படுது. பொதுவாக மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை பௌர்ணமி வரும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி நோக்கி வரக்கூடிய நாட்களில் ஏகாதசி திதி வரும். இதை வளர்பிறை ஏகாதசி என்று சொல்லுவாங்க. அதே போல் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை நோக்கி வரக்கூடிய நாட்களில் ஏகாதசி திதி வரும். இதனை தேய்பிறை ஏகாதசி என்று சொல்வாங்க. வளர்பிறை ஏகாதசியை சுக்லபட்ச ஏகாதசி என்று சொல்வாங்க. தேய்பிறை ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்று சொல்வாங்க. மாதந்தோறும் ஏகாதசி வந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தான் மெயின் வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படுகிறது, வணங்கப்படுகிறது. இதை தவிர்த்து ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வரக்கூடிய நாளன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை தரிசித்தாலும் மார்கழி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பது, பெருமாளை சேவிப்பது மகா புண்ணியம் என்று போற்றப்படுகிறது. இது ஆச்சாரிய பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. இதே போல் பங்குனி மாதத்தில் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியும் ரொம்ப விசேஷமானவையாக கருதப்படுது. அதில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியானது விஜய ஏகாதசி என்பாங்க. வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியானது அமலக்கி ஏகாதசி என்று சொல்வாங்க. இதை பற்றி ஸ்ரீ நிவாச பட்டாச்சார் நிறைய தாள்களை கூறுறாரு. அதுலேயும் நாளை நாள் வரக்கூடியது பங்குனி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமலக்கி ஏகாதசி என்று அழைக்கப்படும். அதாவது நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி நன்னாளில் விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் நமக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நாளை நாள் விரதம் மேற்கொண்டு வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லி மரம் இருந்தால் அந்த நெல்லி மரத்தை சுத்தம் செய்து கொள்ளணும். அதாவது நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய நெல்லி மரத்தை சுத்தம் செய்து கொள்ளணும். சுத்தம் செய்ததுக்கு பின்னாடி அந்த நெல்லி மரத்தை சுற்றி நீரை வந்து தெளிக்கணும். அதுக்கப்புறம் அந்த நெல்லி மரத்துக்கு சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வைத்து அந்த நெல்லி மரத்தை சுற்றி வந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். நெல்லி மரத்தொடையில் தூய்மை செய்யப்பட்ட இடத்துல ஸ்ரீ பரசுராமருடைய திருவடிவத்தை வரைந்து கலச பிரதிஷ்டை நாளை நாள் செய்து அந்த கலச பிரதிஷ்டை செய்ததுக்கு பின்னாடி பிரார்த்தனை நாளை நாள் செய்யணும். அப்படி செய்பவர்களுக்கு ஸ்ரீ ஸ்ரீ நிவாசருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நெல்லி மரத்தை நாளை நாள் 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய வீடுகளில் நெல்லி மரம் இல்லாத நிலையில் வீட்டு பூஜரையில் வணங்கி வழிபட்டு விட்டு சர்க்கரை பொங்கல் மற்றும் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்தீங்கன்னா கூட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாள் துளசி செடி வளர்த்து வந்தீங்கன்னா துளசி செடிக்கு இப்போ நான் சொன்னது போல் சந்தன குங்குமிட்டு 3 முறை வலம் வந்து கொள்ளுங்க. இது வந்து அந்த நெல்லி மரத்துக்கு பரிகாரம் செய்த பலனை கொடுக்கும். அதே போல் நாளை நாள் கோதானம் செய்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் நான் சொன்னது போல் பெருமாள் வழிபாடு வந்து செய்யுங்க. ஸோ பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவில் இருக்குது, அங்கே நெல்லி மரம் இருக்குது அப்படின்னா அங்கே நெல்லி மரத்தில் நான் சொன்ன வழிபாடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அங்கே செய்யும் போதும் பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கோவிலோ வீடோ எங்கே நெல்லி மரம் இருந்தாலும் அங்கே நான் சொன்னதை போல் நாளை நாள் பரிகாரம் வந்து செய்யுங்க. அதுக்கப்புறமா இந்த ஏகாதசி நாளில் இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரம் என்னென்னா நினைத்தது நடக்கிறது தாங்க. ஸோ நினைத்தது நடக்க நாளைய இந்த ஏகாதசியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் செய்து பாருங்கள். இது உங்களுக்கு உடனடியான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். தெய்வ வழிபாட்டிலேயே மிகவும் சிறந்ததாக திகழக்கூடியது இந்த பங்குனி மாதம். மாதங்களில் நான் பங்குனி என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறியிருப்பது தான் இந்த பங்குனி மாதத்துடைய பெருமாளுக்குரிய சிறப்பு மாதமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியானது மிக முக்கியமான ஏகாதசி என்று ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருப்பீங்க. நாளை நாள் விரதம் இருந்து வழிபட்டு நீங்கள் பெருமாளை தரிசனம் பண்ணுவது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் நாளைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசியானது நம்ம சாபங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஏகாதசி என்று சொல்லப்படுது. இந்த ஏகாதசியானது ரொம்பவே வந்து சிறப்பானதாகவும் கருதப்படுது. இந்த ஏகாதசி இரவு முடியறதுக்குள்ள நாளை நாள் உபவேஷம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பரிகாரமும் வந்து செய்யணும் என்று சொல்லப்படுது. ஏகாதசியில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பே இந்த பரிகாரம்தான். ஏகாதசியில் நாளை நாள் ஒரு கைப்பிடி அரிசியை பயன்படுத்தி எப்படி நாம் கேட்ட வரத்தை பெற முடியும் என்ற பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ பரிகாரம் இப்போ தான் சொல்ல போகிறேன். பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
இது ஒரு தாந்திரிக பரிகாரம் என்பதால் இதற்கு எந்தவித விதிவிலக்கும் இல்லை. பெருமாளை மனதார நினைத்து கொண்டு ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளை நாள் செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் அரிசியே வந்து பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதனால் பச்சரிசியை பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக நாளை நாள் பிரம்ம முகூர்த்த வேலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து விட்டு பெருமாளை மனதார வழிபட்ட பிறகு இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை அந்த டைம் முடியலன்னா நீங்கள் சாதாரணமான டைமை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு பச்சை நிற அல்லது நீல நிற பேனாவை பயன்படுத்தி இந்த பிரிஞ்சி இலையில் உங்களுடைய வேண்டுதலை வந்து முதல்ல எழுத வேண்டும். அவ்வாறு எழுதுவதற்கு முன்பாக அந்த இலையில எழுதுறதுக்கு முன்பாக ஓம் நமோ நாராயணா எனக்கூடிய பெருமாளுடைய நாமத்தை எழுதிவிட்டு அதற்கு கீழே நேர்மறையான சொற்களை பயன்படுத்தி 3 வார்த்தைகளுக்கு மிகாமல் வேண்டுதலை வந்து அந்த இதில் வந்து எழுத வேண்டும். பணம் வேண்டும், குழந்தை பாக்கியம், திருமண வரம், உயர் பதவி, அரசாங்க வேலை, நிறைந்த செல்வம், நல்ல அறிவு, நல்ல படிப்பு, இப்படி உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவையை நேர்மையான சொற்களை பயன்படுத்தி 3 சொற்களுக்கு மிகாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இதில் வந்து எழுத வேண்டும். இப்பொழுது எழுதுனதுக்கு பின்னாடி ஒரு மூடி போட்ட டப்பாவை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த டப்பாவில் எடுத்துக்கிட்ட ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டுக்குங்க. அதற்கு மேலே நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய பிரியாணி இலையை வைத்திடுங்க. ஒரு இலையில் ஒரு வேண்டுதல் மட்டும்தான் எழுத வேண்டும். ஒன்றிற்கு மேற்பட்ட வேண்டுதல்கள் இருந்தால் மற்றொரு பிரியாணி இலையில எழுதி கொள்ளணும். கொஞ்சம் பத்து வேண்டுதலை மட்டும் வைக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நாளை நாள் பரிகாரம் செய்யுங்க. இப்பொழுது அந்த டப்பாவை மூடி போட்டு நன்றாக மூடி ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்க. எப்பொழுது நீங்கள் எழுதின இந்த வேண்டுதல் நிறைவேறுகிறதோ அப்பொழுது அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிந்து விட வேண்டும். அந்த வேண்டுதலை நிறைவேறிய பிறகு பச்சரிசி எறும்பிற்கு தானமாக வழங்கிட வேண்டும். அவ்வளவுதாங்க. இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பெருமாளை முழுமனதோடு நம்பி செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஏகாதசி திதியுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் அவங்க வேண்டுதல்களை எல்லாமே நிறைவேற்றிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய அப்டேட்டான தாள்கள் எல்லாம் போடப்படும். அதை எல்லாத்தோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் ஆன்மீகம், ஜோதிடம், அதிசயம் நிறைய போடப்படும். எல்லா வீடியோக்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.